Welcome to Amuthu kitchen. இன்றைக்கி பிரண்டை துவையல் எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். பிரண்டையை இந்த மாதிரி கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இருக்கிறதெல்லாமே கட் பண்ணி எடுத்துடலாம். காஞ்ச இலை, முத்தனை இலை எல்லாமே கட் பண்ணி எடுத்துடலாம். இலசான இலை மட்டும் இருக்கட்டும். இந்த மாதிரி காஞ்சதெல்லாமே கட் பண்ணி எடுத்துடுவோம். முத்தனை இலை எல்லாமே நம்ம கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி இந்த கிளைம்பரும் நம்ம கட் பண்ணி எடுத்துடுவோம். வேர் எல்லாமும் இருக்கும், அதெல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு தூக்கி போட்டுடலாம். இந்த மாதிரி இருக்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இலசாக இருக்கிற இலையை நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இதை நம்ம கத்திரிக்கோல் எடுத்து கையே படாமல் கத்திரிக்கோல் மட்டும் வச்சு நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். கையில் பட்டால் நம்ம நம்மன்னு இருக்கும். அதனால் கத்திரிக்கோலால் கட் பண்ணி அப்படியே மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதை நம்ம அரைக்க போகிறோம். அதனால் சின்ன சின்ன சைஸாக நம்ம கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி தேவையான அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இதை நம்ம கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இல்லைன்னா அப்படியே அரைச்சிட்டு அப்புறமேட்டே கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதை நம்ம வடிகட்டிக்க போகிறோம். கைப்படாமல் ஸ்பூனால் எடுத்து நம்ம ஃபில்டரில் போட்டுக்கலாம். கையில் பட்டுச்சுன்னா நம்ம நம்மன்னு இருக்கும். அதனால் நம்ம ஸ்பூனாலேயே நம்ம வடிகட்டியில் தள்ளிக்கலாம். கொஞ்சம் ஒட்டி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கழுவி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி அரைக்கும்போது நம்ம கை எங்கேயுமே படாது. நம்ம ஸ்பூனாலேயே மிக்சிலேருந்து எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஸ்பூனாலேயே நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி நம்ம இந்த ஜூஸ் ஃபுல்லாக எடுத்துக்க போகிறோம். இந்த நாரெல்லாமே நம்ம எடுத்துட போகிறோம். இந்த மாதிரி சக்கையை மட்டும் நம்ம எடுத்துடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வடிகட்டி எடுத்துருக்குறோம். இப்போ நம்ம ஜூஸ் வச்சுக்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு தேங்காய், காஞ்ச மிளகா, புளி, உப்பு, இஞ்சி எடுத்துக்கலாம். தேங்காய் உங்களுக்கு கொஞ்சமாக வைக்கணும்னா கொஞ்சமாக எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் நிறைய வச்சுருக்கிறேன், எனக்கு துவையல் அதிகமாக வேணுன்றதுக்காக. ஒரு 4 பல் தேங்காய் வச்சா கூட போதும் உங்களுக்கு. தேங்காய் போட்டு, காஞ்ச மிளகா போட்டு, புளி போட்டு, உப்பு போட்டுக்கலாம். இஞ்சி இது கூட சேர்த்துக்கிறேன். புளியை சேர்த்துக்கலாம். இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற ஜூஸை எடுத்து போட்டுக்கலாம். கொஞ்சமாக நம்ம அரைக்கிற அளவுக்கு மட்டும் இந்த பிரண்டை ஜூஸை போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி ஒரு கடாயில் நம்ம போட்டுக்கலாம். இரும்பு கடாயில் போட்டுக்கிட்டோம்னா நமக்கு அடி பிடிக்காமல் கிளறத்துக்கு வசதியாக இருக்கும்.
அரைச்சதெல்லாமே போட்டு மீதி இருக்கிற பிரண்டை ஜூஸையும் நம்ம ஊற்றிக்கலாம். இது கூட ஒரு கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பில் வச்சு ஸ்லிம்லேயே நம்ம கிண்டிக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு நல்லா சுண்டி சுருண்டு வரும். நம்மளுடைய பிரண்டை துவையல் ரெடி ஆகிடும். பிரண்டை துவையல் ரொம்ப சத்தானதுன்னு எல்லாருக்குமே தெரியும். நம்மளுடைய பிரண்டை துவையல் ரெடி. இது எப்படி வேணுமோ அப்படி நம்ம சாப்பிட்டுக்க முடியும். பிரண்டை துவையல் நமக்கு செய்ய முடியாமல் இருக்கிறதுக்கு அதை கிள்றது தான் ரொம்ப கஷ்டமான வேலை. இப்படி நம்ம செஞ்சோம்னா ரொம்ப ஈஸியாக செஞ்சிட முடியும். ரொம்ப சத்தான துவையல், அடிக்கடி செஞ்சு சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப உபயோகமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து பார்த்துக்க முடியும். Thank you.